வணக்கம். சிவராத்திரி ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் எவ்வளவு சிவன் கோயிலுக்கு போய் பூஜையில் கலந்துக்கிட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு வரோமோ அவ்வளோக்கு அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும், பாவங்கள் விலகும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த வருடம் எனக்கு சில சிவன் கோயில்களை சென்று தரிசிக்கும் வாய்ப்பை அந்த சிவன் அருளினான் எனக்கு. ஏன்னா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்கிறாரு மாணிக்க வாசகர். சிவனோட அருள் இருந்தால் தான் சிவனை வணங்க முடியும் அப்படின்னு மாணிக்க வாசகரே சொல்லியிருக்காரு. அந்த பெரும் பாக்கியத்தை இந்த வருஷம் எனக்கு சிவன் அருளினார். அதுவும் பிரபலமான கோயில்கள் இல்லை, அரிதான கோயில்கள். நானே இந்த கோயில்களுக்கு இப்போ தான் முதல் முறையாக போயிருக்கேன்னு சொல்லலாம். இது முதன் முதலில் நான் வணங்கிய கோவில் ஸ்ரீரங்கம் அன்னகாமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற காசி விஸ்வநாதர். இங்கே மொதல் கால பூஜை முடிஞ்சு ஆரத்தி எடுக்கிறாங்க. முதல்ல இந்த சிவனை வணங்கிவிட்டு தான் நான் எனது சிவராத்திரி கோயில் பயணத்தை ஆரம்பித்தேன். காசி விஸ்வநாதர், அன்னகாமாட்சி அம்மன் திருக்கோவில், ஸ்ரீரங்கம். அபிஷேகம் முடிந்து அலங்காரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள்.
இந்த சிவராத்திரிக்கு நான் போன அடுத்த கோவில் நன்னிமங்கலம். லால்குடி தாண்டி நன்னிமங்கலம் என்ற கிராமத்தில் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் லட்சுமி நாராயண பெருமாளும் இருக்கார். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர், இந்த சுந்தரேஸ்வரர் லிங்கம் வந்து பெருசாக இருக்குது. நல்ல ஒரு பளபளப்பு, பார்க்கறதுக்கே அற்புதமாக இருந்தது. இந்த மாதிரி கோவிலெலாம் வாழ்க்கையில் பார்க்கறது ஒரு பாக்கியம்தான். இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னா, திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தவங்க கிரிவலத்தை முடிக்கிறதுக்கு முடிச்சுட்டு நேராக இங்கே வந்து இந்த சுந்தரேஸ்வரரை வணங்கிட்டு போகிறது சிறப்பு அப்படிங்கிறாங்க. இங்கே பூஜையில் வச்சு கொடுக்குற வில்வ இலைய வீட்டில் கொண்டு போய் வச்சோன்னா செல்வம் பெருகும் அப்படிங்கிறது இந்த கோவிலை வணங்குபவர்களின் நம்பிக்கை. இந்த கோவிலில் வந்து குபேரனோட பிள்ளைகள் இங்கே வந்து சிவனை பிரார்த்தனை பண்ணி வில்வத்தை வாங்கிட்டு போனதாக இந்த கோவில் வரலாறு சொல்லுது. இந்த தியான மண்டபத்தில் உட்காந்து தியானம் பண்ணால் நம்ம நினைக்கிறதெல்லாம் சித்திக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அழகான அமைதியான கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், நன்னிமங்கலம். இந்த கோவில் ஒரு கிராமத்தில் இருக்குது. இங்கே அவ்வளோவா மற்ற நாளைக்கு கும்பல் வராது. அதனால் கார்த்தால ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் தான் திறந்து வச்சுருப்போம் அப்படின்னு இங்கே இருக்கிற குருக்கள் சொல்கிறாரு. இந்த சிவலிங்கம் கிரானைட் போல் மரகதலிங்கம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு பளபளன்னு கரும்பச்சை நிறத்தில் பெரிய லிங்கமாக காட்சி தருது. இந்த சிவனை சேவிக்கும் பாக்கியம் எனக்கு கிட்டியது மிகுந்த மகிழ்ச்சி. கோவிலின் வெளிப்புற தோற்றம் அத்துவான காடு மாதிரி இருக்குது. ஒரு அழகிய கிராமம். பகலில் வந்து பார்த்தா இந்த கிராமத்தோட அழகை ரசிக்க முடியும். இது கோவிலோட என்ட்ரன்ஸு. கொஞ்ச நாள் முன்னாடி வர பராமரிப்பு இல்லாமல் இருந்ததுங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவனடியார்கள் வந்து மராமத்து பணி செய்து இந்த கோவிலை கொஞ்சம் மக்கள் வந்து வணங்கும்படியாக செஞ்சுருக்காங்க அப்படின்னும் இங்கே இருக்கிற குருக்கள் சொல்கிறாரு. உழவார பணி சிவனடியார்களால் செய்யப்பட்டது அப்படின்னு இந்த கோவில் குருக்கள் சொல்கிறாரு.
பதினைந்து வருட வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கும்பாபிஷேகம் செய்ததாக இங்கே எழுதி வச்சுருக்காங்க. இது கோவிலோட பிரகாரம். இங்கேயும் எல்லா கோவில் போல் தட்சிணாமூர்த்தி, கன்னிமூலை கணபதி, துர்கா, எல்லோருக்கும் சிறிய கோவில் இருக்குது. இங்கே நாங்கள் போனப்போ மணி பதினொன்று ஆயிடுச்சு. இந்த சின்ன கோவிலில் கூட நான்கு கால பூஜையும் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு இந்த கோவிலோட குருக்கள். ஒரு காலத்தில் பராமரிப்பு இல்லாமல் குப்பையாக இருந்ததாகவும் சிவனடியார்கள் இங்கே வந்து உழவார பணி செய்து சுத்தமாக்கினாகவும் சொல்கிறாரு. அடுத்து நாம் லால்குடி சப்த ரிஷீஸ்வரர் கோவிலில் போய் சிவனை வணங்கிட்டு அந்த கோவிலை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக பூவலூரில் பின்னவாசல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற கைலாசநாதர் ஆனந்தவள்ளி திருக்கோவிலை பார்க்க போனோம். மிகவும் சிறிய கோவில், புராண கால சிறப்பு பெற்றது. இந்த கோவிலில் உள்ள நந்தியை வணங்கினா நூறு பிரதோஷத்தில் வணங்கின புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சூரபத்மன் தனது சாபம் நீங்கி முருகனுக்கு இடப்புறமாக இடத்தை பெற்று விமோச சாப விமோசனம் விமோசனம் பெற்று சொர்க்கம் அடைந்த இடம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வேறு ஒரு புராண கதையும் இருக்குது. அந்த கதையை இந்த கோவிலோட குருக்கள் நமக்கு சொல்கிறாரு. அந்த கோவிலோட கதையை நாமளும் கேட்கலாம் வாங்க. ஒரு காலத்தில் இங்கே ஒரு அரக்கன் வந்து இந்த கிராமத்தை ஆட்டி படைச்சதாகவும் மக்களுக்கு துன்புறுத்தி வந்ததாகவும் சொல்கிறாரு. அவரே சொல்கிறாரு, கேட்கலாம் வாங்க.
உள்ள மக்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டாங்க. அதாவது அவன் என்னதான் அரசு அசுரன்னாலுமே வந்து அந்த மாதிரி எல்லா ஊரையும் சூறையாடின அந்த ஒரு அந்த ஒரு அசுரன் சோர்வடைஞ்சு போய் நம்ம இந்த கோவில் பக்கம், அதாவது இந்த ஊரோட இப்போ இருக்குன்ற பேர் பார்த்தோம்னா புன்னவாசல். ஆனா புன்னை மரங்கள் அதிகமாக நிறைந்த ஊர் புன்னாகபுரின்னு தான் முன்னாடி இருந்த ஊர் பேர் இருந்தது. இது மருவி புன்னை வாசலா இருந்திருக்கு. அப்புறமா நம்மளோட பேச்சு வழக்குல வந்து எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தோம்னா பின்னை வாசல், பின்ன வாசலா மாறி இருக்கு. பின்னை வாசல்னு ஒண்ணு வந்து அதுக்கப்புறம் பின்ன வாசல்னு மாறி இருக்கு.
இது என்னன்னா, அந்த அசுரனானவன் வந்து இந்த இடத்துல சாயிறான், அந்த மரத்துல சாயிடான். அவன் சாயிறவனை அவ்வளோ பெரிய அசுரனை வந்து சுவாமி என்ன பண்ணிட்டார், எந்த விதமான அவனுக்கு எந்த விதமான பனிஷ்மெண்ட், எந்த விதமான தண்டனைகளுமே அவனுக்கு எந்த விதமான இதுவுமே கொடுக்காம அவனை தன்னுடைய வாகனமா எழுதிட்டார். இதை நாங்க எப்படி சொல்றோம், நாங்க எப்படி நம்புறதுன்னு கேட்டோம்னா அதுக்கான இதுதான் இது, வேற எதுவும் இல்லை. அதாவது வந்து அந்த வந்து அசுரனை வந்து லிங்கம் கீழே சுவாமி இருக்கார், அந்த அசுரனை வந்து அவர் பசுவா மாதிரி கூட வச்சுட்டு இருக்கிறதா இந்த ஐதீகம். பொதுவா நம்ம ஊரோட பின்னவாசலோட ஸ்தல விருட்சம்னு பார்த்தோம்னா புன்னை மரம். முன்ன முன்னாடி பார்த்தீங்கன்னா புன்னை மரம் அதிகமா இருந்ததுனாலதான் புன்னை வாசல்னு பேர் வந்தது. இப்போ பெரும்பகுதியா வந்து புன்னை மரங்கள் இல்லை. ஒரு ஊருக்கு ஒரு நாலஞ்சு மரங்கள் இருக்கு. இங்கே ஒன்று இருக்கு, நம்ம கிராம தேவதை கோயிலுக்கு இங்கே ஒரு கொஞ்சம் தூரம் பந்தாளம்மன் கோவில், அங்கே ஒரு ரெண்டு மூணு மரங்கள் இருக்கு. மற்றபடி புன்னை மரங்களோட வளர்ச்சி இங்கே இல்லை. இதுதான் நம்ம கோயிலோட ஸ்தல வரலாறு.
அடுத்து நான் தரிசிக்க சென்ற கோவில் பூவாலூர் திருமூலநாதர் திருக்கோவில். ஒரு பக்கா கிராமம். அம்பாள் பேர் குங்கும சௌந்தரி. திருமூலநாதர் திருக்கோவில் பூவாலூர். இங்கே இருக்கிற அந்த சித்தர் சமாதி பாருங்கள். இந்த சித்தர் சமாதியில் ஒரு காப்பு பூசி அந்த காப்பை குழந்தைகள் வேண்டும் தம்பதிக்கு தராங்க. இவரை நினச்சிட்டு அந்த காப்பை உட்கொண்டால் ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறக்கும் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்களோட நம்பிக்கை. இப்போ பாருங்கள், மணி பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த கோவிலில் இரண்டாம் கால பூஜைக்கு தயாராகிட்டுருக்காங்க. அடுத்து நாம் செல்ல இருப்பது திருமங்கலம் சிவன் கோயில். இந்த சிவன் லிங்கத்தை பாருங்கள். இந்த திருமங்கலம்ங்கிற ஊரில் தான் ஆனாய நாயனார் அப்படிங்கிற சிவபக்தர் வாழ்ந்தார். இவரோட கதையை நான் என்னோடய ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கேன். இது எழுதி ஒரு பத்து நாளைக்குள்ளே இந்த ஆனாய நாயனாரையும், இவர் தான் ஆனாய நாயனார், கையில் புல்லாங்குழலோடு இருக்கார். அவருக்கு முக்தி அளித்த லிங்கம் சிவலிங்கத்தையும் சேர்க்கிற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. இதுதான் ஆனாய நாயனார். புல்லாங்குழல் ஊதி சிவனை மயக்கி சிவன் அடியை அடைந்தவர். இந்த ஊர்லேயே இவரோட வீடு ஆனாய நாயனார் மடம் அப்படிங்கிற பேரில் இருக்குது. இந்த லிங்கம் தான் ஆனாய நாயனாருக்கு முக்தி கொடுத்தது. அழகான சிவன் கோவில்.
அம்பாள் யோகநாயகி. இந்த சிவனோட பேர் சாமவேதீஸ்வரர். சாமவேதீஸ்வரர் திருக்கோவில், திருமங்கலம். ஆனாய நாயனார் முக்தி அடைந்த, வாழ்ந்து பிறந்து வாழ்ந்து முக்தி அடைந்த திருத்தலம் இது. வேறு எந்த நாயனாரும் ஒரே இடத்துல பிறந்து வாழ்ந்து முக்தி அடைஞ்சதாக வரலாறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பிறந்தது ஒரு இடமா இருக்கும், ஊர் சிவனெல்லாம் சேவிச்சுட்டு முக்தி அடைந்தது ஒரு இடமா இருக்கும். இந்த ஆனாய நாயனார் மட்டும் இடையர் குலத்தில் பிறந்து மாடுகளை மேய்த்து புல்லாங்குழல் ஊதி சிவன் சிவனை மயக்கி சிவபேறு பெற்றதாக இந்த திருத்தல வரலாறு கூறுகிறது. இது ஆனாய நாயனார் வாழ்ந்த வளர்ந்த முக்தி பெற்ற ஊர் சாமவேதீஸ்வரர் திருக்கோவில். அம்பாள் யோகநாயகி. சாமவேதத்துக்கு உரிய சிவன். வேறு எந்த வேதத்துக்கும் சிவன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சாமவேதத்துக்கு மட்டும்தான் இந்த கோவில் இருக்குது. திருமங்கலம் லால்குடிக்கு அருகில். அடுத்து நாம் சென்றது நகர். திருமங்கலத்திலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. நகர் என்ற ஊரில் அமைந்துள்ள அப்ரதீஸ்வரர் அதுல சுந்தரி அம்பாள் திருக்கோவில் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கோவில் மிகவும் சுத்தமாக இருக்கிறது. சில வருடங்கள் முன்பு வரை மண் புதர் மண்டி இருந்ததாக சொல்கிறாங்க. இங்கேயும் சிவனடியார்கள் வந்து கைங்கரியம் செய்து கோவிலை மிக சுத்தமாக ஆக்கிட்டு போயிருக்காங்க. உழவார பணிக்குன்னு சிவனடியார்கள் ஒவ்வொரு சிவன் கோவிலாக போயிட்டுருப்பாங்க. அப்படி இங்கே வந்து உழவார பணி மேற்கொண்டு சுத்தமாக ஆக்கிட்டு போன கோயில் தான் இது. அதுல சுந்தரி அப்ரதீஸ்வரர். எல்லா சிவன் கோயிலையும் போல் பிள்ளையார், முருகர், நவக்கிரகம் எல்லாமே இங்கே இருக்குது.
இந்த கோவிலில் கூட நாயனார்கள் வந்து பதிகம் பாடிட்டு போயிருக்காங்கங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த காலத்திலே இது ஒரு அத்துவான காட்டில் பின்தங்கிய கிராமமாக இருக்குது. இந்த மாதிரி சிவன் கோவிலெலாம் இருந்து சிவனை பாடிட்டு முக்தி அடைஞ்சிருக்காங்கங்கிறது ஒரு புல்லரிக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நகர் லால்குடிக்கு செல்லும் வழியில் திருமங்கலம் போகிற பஸ்ஸில் போனால் இந்த நகருங்கிற கிராமத்தை அடையலாம். இங்கே இருக்கிற இந்த சிவன் கோவில். அடுத்து நாம் பார்க்க போகிறது ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோவில், திருமாந்துறை. இதுவும் லால்குடிக்கு போகிற வழியில் இருக்குது, மாந்துறை என்ற கிராமத்தில் ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோவில். இதுவும் ஒரு அழகான சிவன் கோவில். இங்கே இப்போ மணி ரெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. மூன்றாம் கால சிறப்பு பூஜைகள் நடத்துவதற்கு ஏற்பாடு செஞ்சிட்ருக்காங்க உள்ள. அடுத்து நாம் போன கோவில் ஆங்கரை. இது மாந்துறையிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது, லால்குடி போகிற வழியில் தான். ஆங்கரை மருதாந்த நாதேஸ்வரர் திருக்கோவில் ஒரு சின்ன கோவில். இது போன்ற அரிய சிவன் கோவில்களை பார்த்து சிவனோட அருள் பெறுவதற்கு சிவன் எனக்கு.